ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is k2paar YouTube channel. வாங்க வீடியோவில் போகலாம். கால் திருடன், அரை திருடன், முக்கால் திருடன், முழு திருடன், இந்த 4 திருடனை பற்றிய கதை தாங்க இது. இவங்களுக்கெல்லாம் ஒரு அப்பா ஒருத்தர் இருக்கார். அவர் தான் ஜெகஜால திருடன், முதல் திருடன். அந்த முதல் திருடனுக்கு வயசு அதிகமாகிடுது. அவரால் திருட போக முடியல, பணம் சம்பாதிக்க முடியல, வரவில்லை. அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த 4 பசங்களை இனிமேல் நம்ம தொழிலுக்கு அனுப்பி பணம் சம்பாதிப்போம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த 4 பேர் எந்த அளவில் திருட போகிறானுங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு அவருக்கு தெரியாது. அதனால் இப்போ தான் அந்த 4 பேரையும் திருட்டு தொழிலுக்கு அனுப்புகிறாரு. ஃபஸ்ட்டு சின்ன பையன் கடைக்குட்டியை அனுப்புகிறாரு. அவர் எப்படி திருடுறாருன்னு நம்ம இப்போ பார்ப்போம். கடைக்குட்டி என்ன பண்ணுறாரு, நேராக ஒரு சட்டை எடுத்து மாட்டுறாரு. தெருவில் நடந்து போகிறாரு. நடந்து போகும்போதே போகிற வழியில் ஒரு பானை ஓடு பார்க்குறாரு. அந்த பானை ஓட்டத்தை எடுத்து அப்படியே ஒரு 1 ரூபா காயின் மாதிரி ரவுண்டாக போடுறான். அந்த காயின் எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கிறான். பேக்கெட்டில் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக அங்கேருந்து நடந்து போகிறான். ஒரு பார்பர் ஷாப் போயிட்டு அந்த பார்பர் கிட்ட சொல்கிறான், எனக்கு முடி வெட்டி விடுங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த பார்பர் ஷாப் ஆள் சொல்கிறாரு, தம்பி உனக்கு முன்னாடி ஒரு பையன் முடி வெட்டிட்டு இருக்கான்பா, இவனுக்கு வெட்டி முடிச்சுட்டு அப்புறம் நான் உனக்கு வெட்டுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இவன் சொல்கிறான், முடி வெட்டுறது எவ்வளோ காசு? அவர் சொல்கிறார், முடி வெட்டுறதுக்கு 25 காசு. இப்போ இவன் சொல்கிறான், 25 காசு தானே, நான் 50 காசாக தரேன், எனக்கு முதல்ல முடி வெட்டி விடுங்க ஃபஸ்ட்டு, நான் ஒரு கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறான். அவர் யோசிக்கிறாரு, சரி பரவாயில்ல, 2 பேரும் வெட்டி நம்ம 25 25 50 காசு சம்பாதிக்கிறது, இந்த ஒரு பையனுக்கே வெட்டி நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனை சொல்கிறாரு, தம்பி நீ கொஞ்சம் பக்கத்தில் உட்காருப்பா, நான் இவனுக்கு வெட்டி விட்டுறேன்னா. அவன் சின்ன பையன் தானே, அவன் என்ன பண்ணுறான், பக்கத்தில் உட்காந்துருவான். இப்போ இந்த முடி வெட்டுற முடி வெட்டிட்டு இருக்காரு. முடி வெட்டி பாதி இருந்த பையன் ஒருத்தன் அந்த சேரில் உட்காந்துருக்கான். இந்த முடி வெட்டுறவரோட பையன் கடை வாசலில் ஒரு சேர் போட்டு உட்காந்துருக்கான். இப்போ இந்த முடி வெட்டுறவர் இவனுக்கு முடி வெட்டி விட்டுறாரு. விட்டுட்ட உடனே கேட்குறாரு, கொடுப்பா 50 காசு கேட்டியே அப்படின்னா அவன் பாக்கெட்டில் கை விட்டு அந்த காயினை காட்டுறான். பாக்கெட்லேருந்து பாக்கெட்டில் 1 ரூபா காயினாக இருக்குங்க, சில்லறை இல்லை, சில்லறை இருக்கா அவங்ககிட்டனா. அவர் சொல்கிறார், இல்லைப்பா இப்போ தான் கடையாக திறக்கிறேன், 1 ரூபாய்க்கெல்லாம் என்கிட்ட சில்லறை இல்லை, நீ போய் மாற்றிட்டு வா அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி ரைட் ஓகே நான் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறான். அவன் சொல்கிறான், உங்கள் பையனை அனுப்புங்க, பக்கத்து தெருவில் மாற்றி உங்கள் பையங்களை கொடுக்குறேன், அப்படியே அவங்க வந்துட்டு நான் அந்த பக்கமாக போயிடுவேன் அப்படின்னா. இந்த கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, பார்பர் ஷாப்புக்காரு, சரிப்பா ஓகே பையனை அனுப்புகிறேன்னு அப்போ பையனை அனுப்புகிறாரு. இந்த பையனை அவன் பக்கத்து தெருவுக்கு கூப்பிட்டு போகிறான் மார்க்கெட்டுக்கு. மார்க்கெட்டில் கூப்பிட்டு போயிட்டு நேராக ஒரு துணி கடை உள்ள போகிறான். அந்த துணி கடை ஆள் இப்போ தான் கடையை திறக்கிறாரு. நேராக அந்த கடவுளை போயிட்டு, இந்த மாதிரி ஒரு கல்யாணம் இருக்குங்க, எனக்கு கொஞ்சம் பட்டு வேஷ்டி சட்டை எல்லாம் வேணும் அப்படின்றான். அவர் சொல்கிறார், சரி ஓகேப்பா எவ்வளோக்குன்னா ஒரு 1000 2000 ரூபாய்க்கு பட்டு வேஷ்டி சட்டைலாம் எடுத்துக்கிறான்.
எடுத்ததுக்கப்புறம் காசு கொடுப்பானா, காசு வந்து நான் வந்த சேரட் வண்டியில் இருக்குது, வண்டி கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, அதனால் நீங்கள் இந்த மூட்டை கட்டி உங்கள் கடைக்கார பையன்கிட்ட கொடுங்க, வண்டியில் வைக்கிட்டு நான் காசு அங்கே தரேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லைனாப்பா இப்போ தான் கடையை திறந்தேன், கடைக்கார ஆள் யாருமே வரலையே, நான் வந்தவொடனே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் சொல்கிறான், சரி ரைட் ஓகே, அப்போ நீ என்ன பண்ணுங்க, மூட்டை கட்டினதெல்லாம் என்கிட்ட கொடுங்க, என் பையன் வந்து இங்கே தான் இருப்பான், என் தம்பி, நான் போயிட்டு இந்த துணியை வச்சுட்டு எங்கள் ஆள்கிட்ட காசு கொடுத்து அனுப்புகிறேன், அவன் காசு கொடுத்தோடனே என் பையனை அனுப்பி விடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த கடைக்காரன் என்ன பண்ணுறாருன்னா, துணியெல்லாம் ஒரு மூட்டை கட்டி இந்த கால் திருடங்கிட்டே கொடுக்குறாரு. பரவாயில்ல, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பையன்கிட்ட கொடுத்து உங்கள் காசை நான் இந்த பையனை அனுப்பி விட்றேன்னு. இந்த கால் திருடன் என்ன பண்ணுறான், மொத்த சரகையும் எடுத்து தலை மேலே வச்சுட்டு நேராக ஒரே ஓட்டம் அவன் ஊரை பக்கம் ஓடிடுறான். கதை இப்போ இங்கே நிற்குது. கொஞ்ச நேரம் பார்த்து என்ன ஆகுது, இந்த பார்பர் ஷாப்காரு இவ்வளோ நேரம் ஆச்சு பையனை காணுமேன்னு தேடிட்டு வர்றாரு. இங்கே பார்த்தா இந்த துணி கடைக்காரன் அந்த பார்பர் ஷாப் பையனை பில்லரில் கட்டி வச்சு அடிக்கிறான், எங்கடா போச்சு போனான் அப்படின்னு. அவன் வந்து பார்த்துட்டு, ஐயோ யார் அவன், எதுக்கு பையனை போட்டு அடிக்கிறான்னா, அவன் தான் சொல்கிறான், இந்த பையனோட கூட ஒருத்தன் வந்தான், வந்து 1000 ரூபாய்க்கு துணியை வாங்கிட்டு இதை வரேன்னு சொல்லிட்டு போனால் இவ்வளோ நேரமாக ஆளை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யோ இவன் என் பையன், இவன் ஏன் வந்தான், என் பார்பர் ஷாப்பில் முடி வெட்டுறதுக்கு வந்தான், சில்லறை இல்லைன்னு அனுப்பி விட்டா இங்கே வந்து மாட்டி விட்டு போயிருக்கான் அப்படின்னு இங்கே ஒரு சண்டை நடக்குது. அதுக்குள்ளே அந்த ஊர் தலையாரி வராரு. தலையாரி கேட்குறாரு, என்ன பிரச்சனை? அப்போ தான் இவங்க சொல்கிறாங்க, பார்பர் ஷாப்காரனே ஏமாத்திருக்கான், அந்த வந்த பையன் இந்த துணி கடைக்காரனே ஏமாத்திருக்கான். அப்போ தலையாரி சொல்கிறாரு, ரைட்டு, யாரோ ஒரு திருடன் வந்திருக்கான், இந்த திருடனை நானே கவனிக்கிறேன் நீ நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு தலையாரி அந்த வேலையை முதல் வேலையாக எடுத்து செய்கிறாரு. நம்ம அரை திருடனை பார்ப்போம் அடுத்தது. ஓகேங்க, இப்போ கால் திருடன் துணி கடைக்காரன் ஏமாற்றிட்டாரு, பார்பர் ஷாப் ஏமாற்றிடுச்சு. நேராக பட்டு துணியெல்லாம் மூட்டை கட்டி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு. இப்போ அவங்க அப்பா எல்லாத்தையும் பிரித்து பார்க்குறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வெரி குட்ரா, வெறும் ஒரு பானை ஓட்டை வச்சு இவ்வளோ துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்க, ரைட், நீ வந்து தொழிலில் கெட்டிக்காரனாக தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அவங்க அப்பா ரெண்டாவது பையனை பார்க்குறாரு. டேய் நாளைக்கு நீ தான் திருட போகிற அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாரு. அதுக்குள்ளே இப்போ இந்த ஊரை கட்டுறாங்க. இந்த ஊரில் தலையாரி எப்படியும் திருடன் நாளைக்கு வருவான், அந்த திருடனை இன்னைக்கு நைட்டே பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு நைட்டாக அவர் ஒரு பிளான் போடுறாரு, திருடன் வந்தானா பிடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. வாங்க அந்த ரெண்டாவது திருடன் நைட்டு வரானா இல்லை நாளைக்கு வரானான்னு கதைக்குள்ளே போவோம். இப்போ அந்த அரை திருடன் என்ன பண்ணுறான்னா, அன்னைக்கு சாயந்தரமே ஊருக்குள்ளே வந்துடுறான். ஊருக்குள்ளே வந்து ஊரில் விசாரிக்கிறான், என்ன நடந்தது ஏது நடக்குதுன்னு. அவங்களாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு திருடன் வந்துட்டு போனான், தலையாரி வந்து பார்த்தாரு, தலையாரி திருடனை பிடிக்கிறதுக்கு இன்னைக்கு நைட்டு யாருக்கும் தெரியாமல் மாறு விஷயத்தில் போகலாம் அப்படின்னு ஒரு யோசனை போட்டிருக்காரு அப்படின்னு அதெல்லாம் கேள்விப்படுறான். ஓகே, இப்போ அவன் என்ன பண்ணுறான், அவனோட தம்பி எடுத்துகிட்டு வந்தான் அந்த பட்டு வேஷ்டி பட்டு ஷர்ட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா போட்டுட்டு கொஞ்சம் பட்டு சேரீ அதெல்லாம் கையில் எடுத்துக்கிறான். நேராக மார்க்கெட்டுக்குள்ளே போகிறான். கொஞ்சம் சந்தனம் ஜவ்வாது முந்திரி எல்லாம் விலையுயர்ந்த பொருள்லாம் கொஞ்சம் வாங்கி பையில் எடுக்கிறான். சாயந்தரம் மணி ஒரு 7 மணி ஆகுது. அங்கே வீட்டில் வந்து தலையாரி திருடனை கண்டுபிடிக்கலான்னு கிளம்புறாரு. அந்த நேரம் பார்த்து இவன் நேராக அவர் வீட்டுக்கு போயிடறான். வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி நான் தான் பழைய உங்களோட மாப்பிள்ளை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபாரின் போயிருந்தேன் அப்படின்னு அவர் புரிஞ்ச மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறான். அவரும் ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வீட்டம்மாவை கூப்பிட்றாரு. ஆமாம் நம்ம மாப்பிள்ளை தான் இவர், ஃபாரின்லேருந்து இப்போ தான் வராரு, ஆள் அடையாளமே தெரியல, அது இதுன்னு ஏதோ ஒரு பையன் சொல்கிறான். அவங்களும் நம்பிடுறாங்க. நம்பிட்டு இப்போ அவர்கிட்ட கேட்குறான், எங்கே போகிறீங்க? அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு திருடனை பிடிக்க போகிறேன், நீங்கள் வீட்லேயே சாப்பிட்டு படுத்து தூங்குங்க, நம்ம எதாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் பேசுவோம். அவன் சொல்கிறான், இல்லை இல்லை நான் இப்போ தான் வந்தேன், ஊரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறான். இவர் சொல்கிறார், சரி ரைட் வாங்க போகலாம் அப்படின்னு இவனே இந்த திருடனையை கூட்டிகிட்டு நம்ம தலையாரி ஊரில் எங்கே திருடன் இருக்காங்க கண்டுபிடிக்கலான்னு ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. நைட்டு மணி ஒரு 10-11 ஆகுது. அப்போ தலையாரி இவன்கிட்ட ரகசியமாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த திருடன் வந்தான்னா எப்படி இந்த திருடனை கட்டி போகிறதுன்னு நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன். அந்த பிளான் இது வரையிலும் யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், ஏன்னா என் சொந்தக்காரன் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறாரு. கூட்டு போயிட்டு ஒரு லாக் மாதிரி இருக்குது. அந்த லாக்கை தொட்டாலே அந்த திருடனை கட்டி போட்டு வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி ஒரு லாக் வச்சுருக்காரு. இவன் என்ன பண்ணுறான், ஓ இதுதானா, பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே பாருங்கள் நான் செஞ்சு காட்டுறேன், இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பட்டன் இருக்கும், பட்டன் அமுத்தினீங்கன்னா அது ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி நீங்கள் செஞ்சு காட்டுங்க மாமா அப்படின்றான். அந்த தலையாரி என்ன பண்ணுறாரு, அதில் போயிட்டு கையை வைக்கிறாரு. அந்த லாக் என்ன பண்ணுது, தலையாரியை மொத்தமாக அப்படியே பிடிச்சி வாயை மூடிடுது. அவர் சொல்கிறாரு, அந்த பட்டனை அழுத்து அழுத்து ரிலீஸ் ஆகுனா அவன் எதுவுமே செய்யலை. நேராக அங்கேருந்து கிளம்பி இவங்க வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அவன் ஒய்ஃப் கிட்டேயும் அந்த தலையாரியோட ஒய்ஃப் கிட்டேயும் சொல்கிறான், இந்த பாருங்க ஊருக்குள்ளே வந்து திருடன் வந்துட்டானா, அதனால் தலையாரி என்ன சொன்னார்னா உங்கள் நகை பொருள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அந்த ரூமில் போட்டு சொல்லிட்டாரு, அதான் என்கிட்ட சொல்லி அனுப்புனாருன்னா. அதே மாதிரி அவன் என்ன பண்ணாங்க, தங்கம் அவங்ககிட்ட இந்த விலையுயர்ந்த வெள்ளி பொருள் எல்லாத்தையும் மூட்டை கட்டுறாங்க, ஒரு பெட்டியில் அடுக்குறாங்க. அடுக்கி முடிச்சுட்டு இவன் சொல்கிறான், உங்களை போய் பத்திரமா ஒரு ரூமில் வந்து பூட்டிக்க சொன்னாருன்னு. அதே மாதிரி அவங்கள ஒரு ரூமில் வச்சு பூட்டி போட்டு அந்த நகை பணம் எல்லாம் வெள்ளி பொருள்லாம் எடுத்துகிட்டு இவனும் தலையாரி வீட்டிலேருந்து கம்பி நீட்டுறான். கட் பண்ணோம்னா அந்த ஊரை கட்டுறாங்க. அரை திருடன் திருடின பொருள் எல்லாத்தையும் எடுத்துன்னு அவங்க அப்பா கிட்ட கட்டுறான். அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பரவாயில்லடா வெறும் ஒரு பட்டு வச்சு பட்டு சட்டையை போட்டு போயிட்டு இவ்வளோ வெள்ளி தங்கத்தெலாம் அள்ளி வந்துருக்கல, நீ ரொம்ப கிரேட் தான் அப்படின்னு அவரை பாராட்டுறாரு. வாங்க முக்கா திருடன் கதையை அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.